ஒரு வயசுக்குள்ள குழந்தைகளுக்கு வந்து மொட்டை அடிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம ஊர்கள்லாம் வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்றது. அது ஒரு ஃபங்க்ஷனா வச்சு செலிப்ரேட் பண்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் சார். இதே மாதிரி வந்து வெளிநாடுகள்ல உண்டா?
குழந்தையா பிறந்துருச்சுன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு வயசுக்குள்ளறையே, ஒரு வயசு வரைக்கும் போகாதீங்க, ஒரு வயசுக்குள்ளறையே ஃபஸ்ட்டு முடியை வெளியே ஏற்றிடணும்.
ம்.
இது வந்துட்டு ஆன்மீக ரீதியாகவும் சரி, மெடிக்கலாகவும் சரி, நாம் மட்டும்தான் எடுக்கிறோம். நாம் நினச்சா தவறு, வெள்ளைக்காரன் கூட எடுப்பாங்க. எதுக்கு எடுக்கிறோம்? அப்படி எடுக்கலை அப்படின்னு சொன்னோம்னாக்கா பிரெயின் பவர் வேலை செய்யாது.
சில வீடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ வந்து முதல் முடி அப்படின்றது வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அடுத்த குழந்தை தரிச்சிரும், இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக வேண்டி முதல் முடியை வந்து தள்ளி போடுவாங்க. பின்னல் போட்டு அந்த குழந்தைக்கு வந்து நாள் கடத்துவாங்க. அந்த மாதிரி கடத்துறது கூட உடல் ரீதியான பிரச்சனையை வந்து கூட்டிட்டு வருமா சார்?
அப்போது அடுத்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பிரிஸ்காவே இருக்காது. இது நீங்கள் இது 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 என்ன நீங்கள் பெரியவங்களை கூட கேட்டு பாருங்கள், இது வரைக்கும் இருந்ததாக சரித்திரமே இல்லை, பிரிஸ்காவே இருக்காது. அதனால்
சார், முடி எடுக்கிறதுக்கும் பிரெயின் பவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சார்?
இப்போ ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய ப்ராசஸ்லாம் உள்ளே நடக்குது இல்லையா?
ம்.
அதோட இது மற்றதெல்லாம் உடனே உடனே செஞ்சிடுறோம்.
ம்.
இந்த தொப்புள் இதெல்லாம் எடுத்துடுறோம்ல டக்குன்னு, எடுக்காமல் விடுறோமா?
ஆமா. இல்ல.
அதே மாதிரி தான் இதுவும்.
ம்.
இது வந்து நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா டக்குன்னு செஞ்சிடுறோம், அதை விட்டுடுறோம்.
ம்.
அதையும் செய்யணும். ஃபஸ்ட்டு முடி வந்துட்டு பை பர்த்தில் வளரும் போகும்போதே அந்த வளர்ச்சி எல்லாம் வளரும் போகும்போது அந்த பை பர்த்துக்கு உண்டான அந்த முடியும் சேர்ந்தானே இருக்கும். நீங்கள் அது முதல்ல எடுத்துருங்க ஃபுல்லாகவே. ஃப்ரெஷ்ஷாக புது முடி வரணும். இல்லைன்னா அது பிரெயின் பவரையும் டிஸ்டர்ப் பண்ணும். அந்த அந்த கர்மாவனுடைய கனெக்டிவிட்டியும் நம்ம வளர்த்துற மாதிரி அதை சேர்த்து வளர்க்குறோன்னு அர்த்தம். அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க நான் எனக்கு 10 வயசாகிடுச்சு நான் எடுக்கலைன்னுவாங்க.
ம்.
அப்படிலாம் இருந்து அந்த ஃபேமிலி ஓஹோன்னு இருக்குது அப்படின்னு ஒரு ஃபேமிலி கூட நீங்கள் சொல்ல முடியாது.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான நியூமராலஜி சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகாஸ் தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஒரு வயசுக்குள்ள குழந்தைகளுக்கு வந்து மொட்டை அடிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம ஊர்கள்லாம் வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்றது. அது ஒரு ஃபங்க்ஷனா வச்சு செலிப்ரேட் பண்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் சார். இதே மாதிரி வந்து வெளிநாடுகள்ல உண்டா? இல்லை இது பண்றதுக்கு பின்னாடி ஆன்மீக ரீதியான காரணங்கள் ஏதாவது உண்டா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆமாம், பொதுவாக வந்துட்டு குழந்தை பிறந்துருச்சுனாக்கா நம்ம வந்துட்டு குழந்தைக்கு மொட்டை போடுறோம். குலதெய்வத்தை வேண்டி மொட்டை போட்டுடுறோம்.
ம்.
குலதெய்வத்துக்கு போட்டுடுறோம்.
ம்.
வேண்டுறோமோ வேண்டலையோ குலதெய்வத்தில் போட்டுருவோம். சில பேர் வேண்டுதல் வச்சுப்பாங்க, ஃபஸ்ட்டு மொட்டை என் குலதெய்வத்துக்கு போட்டுறேன்னுவாங்க.
ம்.
தெய்வத்து பேரை சொன்னால் தான் போடுவோம், அதுக்காக சொல்கிறோம். ஒன்றுமே இல்லைனாலும் நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே முடி போட்டுடணும்.
ம்.
மொட்டை, அதாவது குழந்தையாக பிறந்துருச்சுன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு வயசுக்குள்ளறையே, ஒரு வயசு வரைக்கும் போகாதீங்க, ஒரு வயசுக்குள்ளறையே ஃபஸ்ட்டு முடியை வெளியே ஏற்றிடணும்.
ம்.
இது வந்துட்டு ஆன்மீக ரீதியாகவும் சரி, மெடிக்கலாகவும் சரி, நாம் மட்டும்தான் எடுக்கிறோம் நாம் நினச்சா தவறு. வெள்ளைக்காரன் கூட எடுப்பாங்க. எதுக்கு எடுக்கிறோம்? அப்படி எடுக்கலை அப்படின்னு சொன்னோன்னாக்கா பிரெயின் பவர் வேலை செய்யாது.
ம்.
பிரெயின் பவர் வேலை செய்யாது. 1. 2, உடல் ரீதியாக தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். நாம் இப்படியே நினைப்போம். எப்படி நினைப்போம்னாக்கா, குழந்தைக்கு வந்துட்டு குலதெய்வத்துக்கு வேண்டுதல் வச்சுருப்பாங்க, முடி எடுக்கிறேன்ட்டு, எடுக்க முடியல. 2வது வருஷம் ஆயிடுச்சு, குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, நான் வேண்டுதல் வச்சேங்க, என்னால் நிறைவேற்றணும்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னுவாங்க.
அது நிறைவேறல.
அது உண்மைன்னா அங்கேயும் உண்மை தான். அதை தான் நம்ம இப்படி சொல்கிறோம்.
ம்.
மெடிக்கலாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஒரு வயசுக்குள்ளே நீங்கள் எடுக்கலைனாக்கா குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும்.
ம். ஆனா சில வீடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்ப வந்து முதல் முடி அப்படின்றது வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அடுத்த குழந்தை தரிச்சிரும். இல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்காக வேண்டி முதல் முடிய வந்து தள்ளி போடுவாங்க. பின்னல் போட்டு அந்த குழந்தைக்கு வந்து நாள் கடத்துவாங்க. அந்த மாரி கடத்துறது கூட உடல் ரீதியான பிரச்சனைய வந்து கூட்டிட்டு வருமா சார்?
இல்லை, அதுதான் சொல்ல வரேன்.
ம்.
அப்போது அடுத்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பிரிஸ்காவே இருக்காது. இது நீங்கள் இது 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 என்ன நீங்கள் பெரியவங்களை கூட கேட்டு பாருங்கள், இது வரைக்கும் இருந்ததாக சரித்திரமே இல்லை, பிரிஸ்காவே இருக்காது. அது அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த குழந்தை பிறந்து இது முடியை எடுத்ததுக்கப்புறம் தான் பிரிஸ்கா ஆகும்.
ம். ம்.
முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப வருஷத்தை தள்ளக்கூடாது நீங்கள்.
ம்.
ஒரு சில குழந்தைக்கெல்லாம் 3 வருஷம் ஆயிரும். அது பார்த்தீங்கன்னாக்காவே அதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஏன்னா முடி நிறைய வந்துருச்சு இல்லை, 3 வருஷம்லாம் வந்ததுனால முடி நிறைய இல்லை, ஃபஸ்ட்டு முடி எடுக்கலைன்னா அதுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும்.
ம். ம்.
ஸோ உடல் ரீதியாகவும் இருக்கும், பிரெயின் பவர் வேலை செய்ய விடாது. அதனால்
சார், முடி எடுக்கிறதுக்கும் பிரெயின் பவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சார்?
நான் தான் சொல்லிட்டேன், முதல் முடியை எடுத்துடணும்.
ம்.
நீங்கள் இப்போ ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய ப்ராசஸ்லாம் உள்ளே நடக்குது இல்லையா, அதோட இது மற்றதெல்லாம் உடனே உடனே செஞ்சிடுறோம்.
ம். ம்.
இந்த தொப்புள் இதெல்லாம் எடுத்துடுறோம்ல டக்குன்னு, எடுக்காமல் விடுறோமா?
ஆமா. இல்ல.
அதே மாதிரி தான் இதுவும்.
ம்.
இது வந்து நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா டக்குன்னு செஞ்சிடுறோம், அதை விட்டுடுறோம், அதையும் செய்யணும்.
ம்.
ஸோ அதுக்கு தான் சொல்ல வரேன். அது நீங்கள் ஆன்மீக ரீதியாக எடுத்துட்டாலும் சரி, ப்ராக்டிக்கலாக எடுத்தாலும் சரி, மெடிக்கலாகவும் எடுத்தாலும் சரி, நாம் மட்டும்தான் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. வெள்ளைக்காரன் வந்துட்டு குலதெய்வம் வச்சு வேண்டி வைக்கணும், அவன் அப்படிலாம் வேண்டல. அவன் குழந்தை பிறந்தா முதல் முடி எடுத்துருவான், அது மெடிக்கலாக.
<laughs> ம்.
அவனுக்கு என்ன கேட்டால் மெடிக்கலாக எடுக்கணுன்றதுக்காக உண்மை அதுதான். ஸோ அதனால் நாம் வந்து அதை சொன்னால் ஒத்துக்க மாட்டோம்.
ம்.
குலதெய்வத்தை வேண்டி எடுக்கிறோம், அதில் என்ன இருக்குது?
2ம் ஒண்ணு தானே!
ரெண்டும் ஒன்று தான், ஒன்றும் தவறான விஷயம் கிடையாது. நல்ல விஷயத்துக்கு தானே குலதெய்வத்தை வேண்டுறோம். அப்போயாவது ஒழுங்காக போய் அதுக்குள்ளேயாவது போய் செய்யணுங்கிறதுக்காகத்தான். அங்கே போய் வச்சுட்டா கோரிக்கைன்னு வச்சுட்டா சங்கல்பம் வச்சா டக்குன்னு அதை செய்வோம் அட்லீஸ்ட், அதுக்காகத்தான். அதனால் மொட்டை அடிக்கிறதுங்கிறது முதல் மொட்டைங்கிறது குழந்தைங்க எல்லா குழந்தைங்களுக்கும் அது சிம்பிளாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது சிம்பிளே கிடையாது. அதுதான் மேஜர். மேஜர்னு அது பிரெயின் பவரையே வேலை செய்ய விடும்.
ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு முடி வந்துட்டு பை பர்த்தில் வளரும் போகும்போதே அந்த வளர்ச்சி எல்லாம் வளரும் போகும்போது அந்த பை பர்த்துக்கு உண்டான அந்த முடியும் சேர்ந்தானே இருக்கும். நீங்கள் அது முதல்ல எடுத்துருங்க ஃபுல்லாகவே. ஃப்ரெஷ்ஷாக புது முடி வரணும். இல்லைன்னா அது பிரெயின் பவரையும் டிஸ்டர்ப் பண்ணும், குழந்தைங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும், நிறைய சமாச்சாரம்லாம் இருக்குது.
ம்.
அதெல்லாம் போக்குறதுக்கு அதுதான் அது. அதை நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கனாக்கா அந்த அந்த கர்மாவனுடைய கனெக்டிவிட்டியும் நம்ம வளர்த்துற மாதிரி அதை சேர்த்து வளர்க்குறோன்னு அர்த்தம். அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க நான் எனக்கு 10 வயசாகிடுச்சு நான் எடுக்கலைன்னுவாங்க.
ம்.
அப்படிலாம் இருந்து அந்த ஃபேமிலி ஓஹோன்னு இருக்குது அப்படின்னு ஒரு ஃபேமிலி கூட நீங்கள் சொல்ல முடியாது, மேலேயும் போக விடாது அது.
ம்.
அதனால் அது சின்ன
குழந்தைங்களோட முடி எடுக்கிறதுக்கு பின்னாடி குடும்பத்தினுடைய வளர்ச்சி கூட சார்ந்திருக்கு.
100% அப்படி யாருமே நல்லா ஓஹோன்னு இருக்குன்னு சொல்லி ஒரு ஆள் கூட கிடையாது, ஒரு ஃபேமிலி கூட கிடையாது.
ம்.
இருக்க விடாது அது. எப்படிங்க விடாது? அது சாதாரண விஷயம் அது. அதெல்லாம் நம்ம மனித வாழ்வியலில் வந்து நம்ம வாழ்கிற வாழ்வியலில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து நம்மளை அறியாமல் சிலதெல்லாம் நடக்கும். நம்ம இந்த யூடியூப்புங்கிறதுனால நிறைய சொல்லி சொல்லி பாடமாக சொல்லி கொடுக்குறோம். அதெல்லாம் நம்ம வந்து நமக்கு பெரியவங்களும் சொல்லி கொடுத்து நம்ம செய்யணும். சில பெரியவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு சொல்லி கொடுத்து செய்ய வைக்கிறாங்க. தெரியலன்னும் போது நம்ம அப்படியே பேசாமல் கேஷுவலாக விட்டுறோம். நம்ம ப்ரோக்ராம்லாம் பார்த்து நீ விடாதீங்க, அதெல்லாம் தொடருங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அதனுடைய முக்கியத்துவத்தை இம்பார்ட்டன்ஸும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. எல்லோரும் கரெக்டாக தான் செய்கிறீங்க. செய்யாமல் விட்டு போனீங்கன்னா இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. லேட் பண்ணால் அதோட ப்ராப்ளம்.
ம். ம்.
லேட்டும் பண்ணாதீங்க, செய்யாமல் விட்டுறாதீங்க, கட்டாயம் செய்யுங்க. அதனால் ஒரு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து ஒருத்தர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தாரு. இந்த சார் ஏன் எப்பவுமே வந்து தலையில வந்து முடி வச்சுக்கவே மாட்றாங்க. அதுக்கு பின்னாடி ஏதாவது பணவரவுக்கான காரணம் இருக்குமா? அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் படிச்சேன் சார். நீங்க உங்களுடைய முடிய வந்து இந்த கம்மியான லெவல்லே வச்சிருக்கிறதுக்கு காரணம் அந்த மாதிரி ஏதாவது உண்டா சார்? இல்ல இந்த முடிய வந்து எப்பவுமே வந்து முடிய இறக்கி வச்சிருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலா காட் ஏதாவது கொடுக்குறாரா சார்?
ஒரு மனிதனுக்கு அழகே முடிதான்.
ஆமா.
ஒரு மனிதனுக்கு அழகே முடிதான்.
ம்.
ஒரு மனிதனை அப்படி பார்க்கும் போகும்போது அந்த முடி அப்படி பார்த்தோம், அப்படி இருக்கும்போது முடி அடுத்து கண்ணு தான். அது ரெண்டும் அழகு தான். எனக்கு எதுக்கு அழகு? அதேமாதிரி ட்ரெஸ்ஸு, ஆள் பாதி ஆள் பாதி, எனக்கு எதுக்கு அது?
ம்.
இது ஒரே ட்ரெஸ்ஸு தான், ஒரே ஒயிட்டு. 40 வருஷமாக இதே ட்ரெஸ்ஸு, இதே ட்ரெஸ் இல்லை, ஒரு 40 வருஷம் ஒரே ட்ரெஸ் போடணும், இதே பேட்டர்ன் தான், White and white.
<laughs> ம்.
So அதனால் வந்து நம்ம அதை தாண்டிட்டோம். உனக்கு இதுதான் அவர் நிர்ணயம் பண்ணிட்டாரு, அது எனக்கு புரிஞ்சிருச்சு, அது எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ம்.
அதனால் முடியை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? ஆனால் நான்லாம் பயங்கர சென்ஸ் உள்ள ஆள் தான். இந்த மாதிரி இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி கலர் ட்ரெஸ் அப்படி போடுவேன், ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற ஷூவை தேடுவேன்.
<laughs>
ஷூவுக்கு கலர் 1 2 தான் இருக்கும், பிளாக் அண்ட் ப்ரௌன் தான் இருக்கும், அதையே தேடுவேன். அப்படிலாம் இருந்த ஆள் தான், ட்ரெஸ் எல்லாம் அப்படி போடுற ஆள் தான். நீ அப்படி இருக்காத, நீ இப்படி இருன்னு சொல்லி முடிவு அவர் பண்ணிட்டாரு. இறைவன் எதை இறைவன் எதை நினைக்கிறதோ அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம்.
இறைவனுடைய தீர்மானம். ம்.
அதனால் அதுதான் நம்ம வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டோம்.
ம்.
அதனால் முடியை எடுத்தது வந்து காரணங்கள்லாம் நிறைய இல்லை. ஒரே காரணம், நமக்கு அது தேவையில்லை, இதான் நமக்கு வாழ்க்கைங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் இதை இப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். 40 வருஷம் நான் இப்படியே தான் இருக்கிறேன். இது எந்த இடத்துலையும் வந்து நான் எங்கேயும் மாற்றிக்கல, இப்படியே தான் இருக்கிறேன். அதுக்காக தான் எடுத்தது, வேறு காரணமே இல்லை.
Okay sir. இறைவனுடைய காரணத்துக்காக நான் இந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி வந்து நம்ம இந்த பதிவில் வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து கேட்டிருந்தோம் சார். அந்த ஒவ்வொரு சந்தேகங்களுக்குமே வந்து மக்கள் என்னென்ன தவறுகள் செய்கிறாங்க, எந்தெந்த தவறுகள் செஞ்சால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், அந்த பாதிப்புகள் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.